Welcome friends and welcome to Iswar Crime Story. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி தான் அழகா இருக்க பெண்கள் கூடவே ஆபத்தும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறத இந்த கேஸ்ல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேஸை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் அப்படிங்கிற மாவட்டத்துல ராஜேஷ் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. ராஜேஷ் கௌதம் அங்க இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எப்பவுமே அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. காலையில நேரமா எந்திரிச்சு பக்கத்துல இருக்க சாலை ஓரமா வாக்கிங் போயிட்டு வர்றது அவருடைய வழக்கமாவே இருந்துச்சு. இந்த மாதிரி தான் அவரு தினமும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி தான் ராஜேஷ் தினமும் அவங்க வீட்டு பக்கத்திலேயே வாக்கிங் போயிட்டு வருவாங்க. விடிகாலை 5:30 மணிக்கு வாக்கிங்க்கு கிளம்புவாரு. 5:30 மணிக்கு போனாருன்னா 1 மணி நேரம் வாக்கிங் போயிட்டு 6:30 மணிக்கு திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கே வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்த ராஜேஷ் குளிச்சுட்டு கிளம்பிட்டு தன்னுடைய ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருவாங்க. இதுதான் அவருடைய தினமும் ரொட்டீனா இருந்திருக்கு. ராஜேஷ் நேரமா காலையில எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டார் அப்படின்னா அவங்க மனைவி அன்னைக்கு தேவையான டிஃபன் பண்றதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா நவம்பர் 4, 2023 எப்பவும் போல ராஜேஷ் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு அவர் எப்பவுமே வாக்கிங் போகும்போது ஒரு ட்ரெஸ் போடுவாங்க. அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கூடவே ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு வாக்கிங் போறதுக்கு பக்காவா ரெடி ஆகுறாங்க. ராஜேஷ்க்கு 2 பசங்க இருக்காங்க. அதுல அவர் எப்பவுமே வாக்கிங் போகும்போது மூத்த பையனை கூட்டிட்டு போறது வழக்கம். ராஜேஷும் அவங்க பையனும் சேர்ந்து பக்கத்துல இருக்க சாலையோரத்துல 1 மணி நேரம் தினமும் வாக்கிங் போவாங்க. அப்படி அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க பையனும் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடி ஆகுறாங்க. வாக்கிங் போறதுக்கு முன்னாடி அதுக்கான ட்ரெஸ்ஸு ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு வெளியே வரும்போது அவங்க மனைவி தடுத்து நிறுத்துறாங்க. இன்னைக்கு வாக்கிங்க்கு நீங்க மட்டும் தனியா போங்க, பையன் வீட்லயே இருக்கட்டும், நீங்க மட்டும் தனியா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ராஜேஷ் கேட்குறாரு, தினமும் நான் பையனோட தானே போவேன், இன்னைக்கு எதுக்காக பையனை விட்டுட்டு நீ போக சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பையன் நல்லாவே படிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல அடிக்கடி எனக்கு ஃபோன் வருது. காலையில ஆனா உங்க கூட வாக்கிங் வந்துடுறான், ஈவினிங் ஆனா விளையாட போயிடுறான், ஸ்கூல்லையும் அவன் சரியா படிக்கிறதே இல்லை. அதனால இப்ப காலையில உட்காந்து படிச்சானா அவன் மனசுல நல்லாவே பதியும். அதனால அவன் காலையில இனிமேல் உட்காந்து படிக்கட்டும், நீங்க மட்டும் வாக்கிங் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ராஜேஷ்க்கு சரியா பட்டிருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஆசிரியரா இருக்காரு. அவங்க பையன் நல்லா படிக்கலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையனை கூப்பிட்டு, நீ இனிமேல் அம்மா சொல்ற மாதிரி நல்லா படிக்கணும், அதனால இனிமேல் நீ என் கூட வாக்கிங் வர வேண்டாம், வீட்டில் உட்காந்து படிக்கிற வேலையை பாரு, அப்பா மட்டும் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. ஆனாலும் அவங்க பையன் நான் அப்பா கூட தான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தபடியே ராஜேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே அவங்க அம்மா அந்த பையனை விறுவிறுன்னு இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போய் படிக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள இழுத்துட்டு போனவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்க அட்டாச் பாத்ரூம்ல அந்த பையனை உள்ள விட்டு வெளியே கதவை சாத்திடுறாங்க. அப்ப அந்த பையனுக்கு எதுவுமே புரியல. அம்மா நான் சரியா படிக்கிறது இல்லைன்னு அப்பா கிட்ட சொன்னாங்க, இப்ப படிக்க தானே சொல்லுவாங்கன்னு நினைச்சா பாத்ரூம்குள்ள விட்டு எதுக்காக கதவை சாத்தியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த பையனுக்கு சுத்தமா புரியல. இதனால அவங்க பையன் அந்த பாத்ரூம்குள்ள இருந்துகிட்டே கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா அந்த கதவை திறக்கவே இல்லை.
இப்படியே மணி 5:30லேருந்து 6:30 மணி ஆயிருது. அதாவது ராஜேஷ் வாக்கிங் போய் சரியா 1 மணி நேரம் ஆயிருக்கு. எப்பவுமே 5:30 மணிக்கு போயிட்டு 6:30 மணிக்கு கரெக்டா வந்துருவாரு ராஜேஷ். நவம்பர் 4ஆம் தேதி வாக்கிங் போன ராஜேஷ் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. அவங்க மனைவியும் சமைச்சு முடிச்சுட்டு தன்னுடைய கணவர் வந்துருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப நேரம் ஆகியுமே வாக்கிங் போன தன்னுடைய கணவர் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால இவங்களுக்கு ஒரு சந்தேகமாகுது. எப்பவுமே 1 மணி நேரம் வாக்கிங் போயிட்டு 6:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு இவ்வளவு நேரமாயும் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு அவர் வாக்கிங் போற இடத்துக்கே போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் அந்த இடத்துல ஒரே கூட்டமா இருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தருக்கு பயங்கரமான முறையில ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. என்னன்னு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதுல ஒரு ஆள் ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. மனைவியும் தன்னுடைய கணவரை காணோம்னு சொல்லிட்டு தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க கிட்ட வந்து பார்க்கும்போது தான் இறந்து கிடக்கிறது தன்னுடைய கணவர் தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சுத்தி இருக்க எல்லாருமே ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு ஒயிட் கலர் கார் இவர் மேல மோதிட்டு நிக்காம போயிருச்சு, அந்த ஆக்சிடென்ட்ல தான் இவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க மனைவி அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க. வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு காலையில போன கணவருக்கு இப்படி ஆயிருச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே இடத்துல கதறி துடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் போலீஸ்க்கும் தெரிய வருது. உடனடியா கான்பூர் போலீஸும் அந்த ஏரியாவுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது இது ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் முதல்ல முடிவு பண்றாங்க. அக்கம் பக்கத்துல போலீஸ் விசாரிக்கும் போது கூட ஒரு ஒயிட் கலர் கார் தான் இவர் மேல மோதிட்டு அதுக்கப்புறம் நிக்காம போயிருச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் இந்த கோணத்திலேயே தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவரோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சியெல்லாம் முடிஞ்சு அவரோட உடலை அவங்க மனைவி கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இறந்து போன ராஜேஷ்க்கு இறுதிச் சடங்கு எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. குடும்பத்துல இருக்க எல்லாருமே ராஜேஷ் போனதை நினைச்சு ரொம்பவே கவலையில இருக்காங்க. ஒரு வழியா அவரோட இறுதிச் சடங்குகள் நிறைவடையுது. ஒரு பக்கம் ராஜேஷ் இறந்து போனது ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கான்பூர் போலீஸ் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஒயிட் கலர் கார் தான் அவர் மேல மோதிட்டு போயிருக்கு அப்படிங்கிறது போலீஸ்க்கு விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதனால ராஜேஷ் வாக்கிங் போன இடத்துல ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்குமான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அதோட ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா ராஜேஷை கார் வந்து வேணும்னே மோதி இருக்கு. ஓரமா ராஜேஷ் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு ஒயிட் கலர் கார் அவரை ஃபாலோ பண்ணி ஓரமா நிக்குது. அதுக்கப்புறம் வேகமா வந்த இன்னொரு ஒயிட் கார் அவர் மேல மோத ஆரம்பிக்குது. அதுல தூக்கி வீசப்பட்டுதான் ராஜேஷ் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ராஜேஷ் ஓரமா தான் போயிட்டு இருக்காங்க. அந்த கார் சாலையில போகாம வேணும்னே ஓரத்துல வந்து அவரை இடிச்சிருக்கு. உடனடியா போலீஸ் அந்த காரோட நம்பர் பிளேட்டை செக் பண்றாங்க. அப்பதான் அந்த கார்ல அது ஒரு போலியான நம்பர் பிளேட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதன் மூலியமா ராஜேஷை யாரோ பிளான் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கான்பூர் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா இதுவரையும் விபத்து வழக்காக தான் இதை விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது தான் வேணும்னே அவர் மேல கார் இடிச்சிருக்கு. யாரோ பக்காவா பிளான் போட்டு அவரை இடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இது போலீஸ்க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் கேஸ் மர்டர் கேஸா மாற ஆரம்பிக்குது. அதே டைம்ல ராஜேஷ்க்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவருடைய பெயர் பிரமோத். அவர் போலீஸ்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்னுடைய அண்ணன் ரொம்ப வருஷமா இந்த வழியில தான் வாக்கிங் போறாங்க. இது வரைக்கும் அவருக்கு எந்தவித பிரச்சனையும் வந்ததே இல்லை.
அப்படி இருக்கும்போது இந்த ஆக்சிடென்ட்ல எனக்கு சந்தேகமா இருக்கு. யாரோ திட்டம் போட்டு தான் எங்க அண்ணனை கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவரும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ்க்கு ஏற்கனவே சிசிடிவி கேமராவில் இது ஒரு கொலை தான் அப்படிங்கிறது நல்லாவே தெளிவாயிருச்சு. இப்போ இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா உடனடியாக இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முதல்ல ராஜேஷோட மனைவி கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்படி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ராஜேஷோட வீட்டுக்கு போறாங்க. அங்க அவங்க மனைவி ராஜேஷை நினைச்சு இன்னுமே கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொன்ன போலீஸ், ராஜேஷோட வீட்டுக்கு போன போலீஸ் உங்க கணவரை யாரோ திட்டம் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க, அவரு ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போகலங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அவங்க மனைவி, என்னுடைய கணவரே போயிட்டாரு, இதுக்கு மேல அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுவே போலீஸ்க்கு ஒரு வியடா இருந்திருக்கு. தன்னுடைய கணவர் கொலைக்கு காரணமானவங்க மேல கம்ப்ளைண்டே கொடுக்காம இருந்திருக்காங்க. இதனால போலீஸ்க்கு அவங்க மனைவி மேல ஒரு டவுட் சின்னதா கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. அதே டைம்ல அவங்க போலீஸ் அவங்க வீட்டுல இருக்க வேற எல்லாத்துக்கிட்டையுமே விசாரணை பண்றாங்க. அவங்க வீட்டுல இருக்க பசங்கள்ட்ட விசாரிக்கும் போது தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அதாவது அவங்க பையன் எப்பவுமே அப்பா கூட வாக்கிங் போவான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அப்ப அந்த பையன் போலீஸ்கிட்ட, நான் எப்பவுமே எங்க அப்பா கூட வாக்கிங் போவேன், ஆனா அன்னைக்கு எங்க அம்மா எங்க அப்பா கூட வாக்கிங் போக விடவே இல்லை, மேலும் என்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து பாத்ரூம்ல வச்சு பூட்டிட்டாங்க, அதனால அப்பா கூட அன்னைக்கு நான் வாக்கிங் போகவே இல்லை, இதனாலதான் எங்க அப்பா கூட அன்னைக்கு என்னால வாக்கிங் போக முடியலன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ்க்கு இன்னுமே டவுட் அதிகமாகுது. தினமும் அப்பா கூட வாக்கிங் போன பையனை எதுக்காக அன்னைக்கு வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வைக்கணும், மேலும் பாத்ரூம்குள்ள வச்சு எதுக்காக பூட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை அவருக்கு அன்னைக்கு ஏதாவது நடக்கும்னு சொல்லிட்டு இவங்க மனைவிக்கு முன்கூட்டியே தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவங்க மனைவி மேல மேலும் மேலும் போலீஸ்க்கு சந்தேகம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதனால போலீஸ் அவங்க மனைவியோட போனை வாங்கி செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு அடிக்கடி கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சரியான பதில் இல்லை. இதனால போலீஸ் இவங்க மேல சந்தேகப்பட்டு உடனடியா அவங்கள கைது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்பதான் அவங்க மனைவி நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மனைவி ஒவ்வொரு விஷயத்தையும் கன்ஃபஸ் பண்ண பண்ண போலீஸே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பக்காவா பிளான் போட்டு தன்னுடைய கணவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க மனைவி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். இறந்து போன ராஜேஷ் கௌதம் உத்தரப்பிரதேசத்துல இருக்க கான்பூர் அப்படிங்கிற மாவட்டத்துல இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவருக்கு சின்ன வயசுல இருந்தே டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்துச்சு. ராஜேஷ் வந்து அந்த ஊர்லயே மிகப்பெரிய பணக்காரரா இருந்திருக்காங்க. ராஜேஷ்க்கு பரம்பரை பரம்பரையா ஏகப்பட்ட சொத்து இருக்கு. அதுவும் ராஜேஷோட பேர்ல 45 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு வேளை சாலை விபத்துல இறந்து போயிட்டாருன்னா 3 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. அந்த 3 கோடி ரூபா தன்னுடைய குடும்பத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா இவ்வளவு சொத்து பணம்லாம் இருந்தாலும் ராஜேஷ்க்கு ஆசிரியர் பணி தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு படிச்சு நான் போனா ஆசிரியரா தான் போவேன்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வேலைக்கும் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் ராஜேஷ்க்கு ஆசிரியர் வேலை ரொம்ப பிடிச்சிருந்ததுனால ஆசிரியர் வேலையை தேர்ந்தெடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூடவே வீட்லயும் டியூஷன் எடுத்து பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரும் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. 2013ல ராஜேஷ்க்கு திருமணம் நடக்குது. பிங்கி அப்படிங்கிற ஒரு பெண் கூட திருமணம் நடந்திருக்கு. பிங்கி அப்படிங்கிற பெண் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாங்க. அதனால இவங்க 2 பேத்துக்கும் பிடிச்சு போயிட்டு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல இவங்களுக்கு 2 அழகான ஆண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. இப்படியே அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ராஜேஷ் எப்பவுமே வழக்கம் போல வாக்கிங் போவாங்க. அந்த டைம்ல பிங்கி சமையல் வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி அவர் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போற வழியில தன்னுடைய பசங்களையும் ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி தான் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஃபேமிலியில எந்தவித பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிங்கியும் பிஎட் வரையும் படிச்சிருக்காங்க. அவங்களும் வீட்ல இருந்தே நிறைய பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா பிங்கியோட குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படுற ஒரு குடும்பம் தான். ஆனா ராஜேஷை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க லைஃபே மாறிடுச்சு. ரொம்ப லக்ஸூரியான ஒரு வீட்டுல வாழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவரையும் ரொம்ப அன்பா பாத்துக்கிறாங்க பிங்கி. இப்படியே கணவர், குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுலாவுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேமிலியா அவங்க குடும்பத்துல ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் 2021ல அவருக்கு சொந்தமான ஒரு நிலம் இருந்திருக்கு. அதாவது கான்பூர்ல கொய்லா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அங்க அவருக்கு சொந்தமான நிறைய நிலங்கள் இருந்திருக்கு. அதுல இன்னும் பெருசா ஒரு வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்ப இருக்கிற வீட்டை விட பெரிய வீடு ஒண்ணு கட்டி அங்க குடி போயிடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு ராஜேஷ். அதுக்காக அங்க வீடு கட்டுறதுக்காக ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளான்ல இருக்கிற மாதிரியே ஒரு அழகான வீட்டை கட்டணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்காக பக்கத்து கிராமத்தை சேர்ந்த சைலேந்திரா அப்படிங்கிற ஒருத்தரை நியமிக்கிறாரு. ராஜேஷ் சைலேந்திராவை முழுசா நம்புறாங்க. நீங்க தான் என்னோட வீட்டை அழகா கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. சைலேந்திரா ஒரு இன்ஜினியரா இருக்காரு. அவரு ராஜேஷ் கிட்ட நீங்க நினைக்கிற மாதிரியே அழகான வீட்டை நான் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வீடு கட்டுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி டைம்ல தான் சைலேந்திரா அடிக்கடி ராஜேஷோட வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கான். எதுக்காகனா ராஜேஷ் கிட்ட ஏதாவது டவுட் கேட்கறதுக்காக அடிக்கடி ராஜேஷோட வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கான். அப்படி அவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே சொல்லி அனுப்புறாங்க. கூடவே அவன் கேட்கும் போதெல்லாம் வேலை சீக்கிரம் முடியணும்னு சொல்லிட்டு பணத்தையும் வாரி இறைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பக்கம் பில்டிங் வேலை போயிட்டு இருக்கு. ராஜேஷோட வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கான் சைலேந்திரா. அப்படி ஒரு நாள் ராஜேஷை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கான் சைலேந்திரா. அப்படி அன்னைக்கு அவர் வீட்டுக்கு வரும்போது ராஜேஷ் வீட்டுல இல்ல. அன்னைக்கு தான் அவன் பிங்கிய முதல் முறையா பார்த்திருக்கான். பார்த்தோன்னா பிங்கி ரொம்பவே அழகா இருக்காங்க. பிங்கியை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருது. பிங்கியை பார்த்தோன்னா பிங்கியோட அழகுல மயங்கி வெச்ச கண்ணு வாங்காம பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பிங்கியும் நோட் பண்றாங்க. இதுக்கப்புறம் சைலேந்திரா ராஜேஷை பார்க்குற மாதிரி அடிக்கடி வந்து பிங்கியை பார்த்துட்டு போயிருக்காங்க. சைலேந்திரா அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு ராஜேஷ் இல்லாத டைம்லாம் பிங்கியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். பிங்கியும் இவன் நம்ம கிட்ட ஏதோ ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா பிங்கிக்கும் சைலேந்திராவை ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதனால இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு நட்பா மாற ஆரம்பிக்குது. இந்த நட்பு காலப்போக்குல ஒரு கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. ராஜேஷ் எப்பெல்லாம் வீட்டுல இல்லையோ அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிங்கி சைலேந்திராவை வெறித்தனமா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சைலேந்திராவும் பிங்கியோட நினப்புல மயங்கி கிடக்குறான். இப்படியே ராஜேஷ்க்கு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் ஒரு தவறான உறவை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க.
ராஜேஷ்க்கு இது எதுவுமே தெரியாது. அதே டைம்ல ராஜேஷ் பில்டிங் ஒர்க்கை பார்க்கறதுக்காக அடிக்கடி அந்த இடத்துக்கு வருவாங்க. அவர் இந்த மாதிரி பில்டிங் ஒர்க்கை பார்க்கறதுக்காக இந்த இடத்துக்கு வராருன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டே சைலேந்திரா அந்த இடத்துல இருந்து கிளம்பி ராஜேஷோட வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்க போய் பிங்கியை மீட் பண்ணி அவங்க கூட உல்லாசமா இருப்பாரு. இந்த மாதிரி தான் தினமும் வழக்கமா போயிட்டு இருந்திருக்கு. அப்பா ராஜேஷ் ஒரு நாள் பில்டிங்க்கு வரும்போது சைலேந்திரா அங்க இல்ல. என்ன எப்ப வந்தாலும் சைலேந்திரா அந்த இடத்துல இருக்க மாட்டேங்கிறானே, அப்படி எங்க தான் போறான்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் கொஞ்சமா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் சைலேந்திரா அடிக்கடி தன்னுடைய வீட்டுக்கு தான் போயிட்டு வரான் அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு நாள் வழக்கம் போல ராஜேஷ் அந்த பில்டிங்க்கு போயிருக்காங்க. சைலேந்திராவும் பிங்கியும் ஒன்னா பேசிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கிறதையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து ராஜேஷ் அப்படியே ஆடி போயிட்டாங்க. நேரா வீட்டுக்குள்ள போய் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போனோன்னு சைலேந்திராவை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உன்னை நம்பி ஒரு வேலையை கொடுத்ததுக்கு நீ உன்னோட வேலையை காட்டிட்ட, கடைசியில எனக்கே நீ துரோகம் பண்ணிட்ட, என்னோட மனைவி கூடயே நீ உறவு வச்சுட்டு இருக்கியா, இனிமேல் நீ என் வீட்டுக்கே வரக்கூடாது, இந்த பக்கமே நான் உன்னை பார்க்கக்கூடாது, பில்டிங் வேலையெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், அதை நான் வேற ஆளை வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டி விட்டுறாங்க. இதனால அந்த இடத்துல இருந்து சைலேந்திராவும் எஸ்கேப் ஆகி போயிடுறான். இதுக்கப்புறம் அவங்க மனைவியை சுத்தமா பிடிக்கல. ராஜேஷ்க்கு அவங்க மனைவியை சுத்தமா பிடிக்கல. அவங்களையுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. 2 பையன் பிறந்ததுக்கு அப்புறம் கூட நீ இவன் கூட பழகிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. சைலேந்திரா இவங்க குடும்பத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்குள்ள சண்டையே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இப்படி இவங்க 2 பேரும் பிரிஞ்சு இருந்தாலும் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. சைலேந்திராவும் பிங்கியும் போன்ல பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இது ராஜேஷ்க்கு தெரியாது. இவங்க 2 பேரும் போன்ல அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பிங்கி, நான் என்னோட கணவர் கூட வாழ்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால என்னுடைய கணவரை விட்டுட்டு நான் உன் கூட ஓடி வந்துடுறேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து தனியா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து வாழ ஆரம்பிக்கலாம், நீ என்ன சொல்றன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு சைலேந்திராவும் சரின்னு சொல்றான். இருந்தாலும் நம்ம 2 பேரும் போய் வாழ்றதுக்கு நம்ம கிட்ட சுத்தமா பணம் இல்லை. ராஜேஷ் கிட்ட நிறைய சொத்து இருக்கு, பணம் இருக்கு. அதனால ராஜேஷ் இறந்து போயிட்டாருன்னா அவரோட சொத்து எல்லாமே உனக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். இது பிங்கிக்கும் சரியாப்படுது. இதனால பிளான் பண்ணி அவரை கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதற்கான பக்காவான பிளானையும் போடுறாங்க. முதல்ல ராஜேஷை கொலை பண்றதுக்கு அவங்க சோத்துல விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க. அந்த சோத்தை சாப்பிட்டோன்னே ராஜேஷ் வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக ராஜேஷை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க ராஜேஷை ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர்ஸ் அவரோட உணவுல பாய்சன் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவரோட உயிரை எப்படியோ காப்பாத்திடுறாங்க. ரொம்ப நாள் பெட் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே வராங்க. அப்ப கூட டாக்டர் இவர் உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம், இதுக்கு மேல இவருக்கு ஹெல்த்தியான ஃபுட்டா கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மனைவி எப்படியோ தப்பிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வேற எப்படி அவனை கொல்லலாம்னு சொல்லிட்டு பெய்டு கில்லர்ஸ்க்கு பணம் கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்து என்னுடைய கணவரை கொன்றுங்கன்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க.
அதை வாங்கின 2 பேரும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அதாவது ராஜேஷை கொல்லாமையே பணத்தை மட்டும் வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. இதனால பிங்கினால ராஜேஷை கொல்லவே முடியல. எப்படிதான் கொலை பண்றதுன்னு சொல்லிட்டு உடனடியா அவனுக்கு ஃபோன் பண்றாங்க. அதாவது சைலேந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, என்னால கொலை பண்ணவே முடியல, நீ ஏதாவது ஏற்பாடு பண்ணி என்னுடைய கணவரை கொன்று, அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் சேர்ந்து ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி விடு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சைலேந்திராவும் இதுக்கான ஒரு திட்டத்தை போட ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவரு டெய்லியும் வாக்கிங் போற விஷயம் சைலேந்திராவுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த இடத்துல வச்சு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்கான். அதுக்கு விகாஸ் அப்படிங்கிற ஒருத்தனையுமே அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான். அன்னைக்கு நவம்பர் 4ஆம் தேதி எப்பவும் போல வாக்கிங் போயிருக்காரு ராஜேஷ். அன்னைக்கு எப்பவும் போல வாக்கிங் போயிருக்காரு. அவரு எப்பவுமே தன்னுடைய மகன் கூட தான் வாக்கிங் வருவாரு அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால பிங்கிக்கு சைலேந்திரா ஃபோன் பண்ணி, இன்னைக்கு உன் மகனை கூட அனுப்பி வைக்காத, இன்னைக்கு தான் நான் ராஜேஷை கொலை பண்ண போறேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். இதை கேட்டுட்டு தான் பிங்கி அவங்க பையனை அங்க போக விடாம தடுத்திருக்காங்க. அவன் நல்லாவே படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. அப்படி ராஜேஷ் ஓரமாக தான் வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காங்க. முதல்ல சைலேந்திரா தான் ஒரு கார்ல வந்து அவரை ஃபாலோ பண்ணியிருக்கான். ஃபாலோ பண்ணிட்டு அந்த காரை ஓரமா நிறுத்திட்டு விகாஸ்க்கு கால் பண்றான். என் கார் நின்றுட்டு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒருத்தன் வாக்கிங் போயிட்டு இருக்கான் பாரு, அவன் மேல காரை விட்டு நீ தூக்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. உடனே விகாஸும் வேகமா கார் ஓட்டிட்டு வந்து ராஜேஷ் மேல மோத ஆரம்பிக்கிறான். இதுல ராஜேஷ் தூக்கி வீசப்பட்டு அதே இடத்துல துடி துடிச்சு ரத்த வெள்ளத்துல இறந்து போறாங்க. இந்த மாதிரி பக்காவா பிளான் பண்ணி பிங்கி கொலை பண்ணியிருக்காங்க. பிங்கியும் சைலேந்திராவும் ஒன்னா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்காங்க. அவருடைய இன்சூரன்ஸ் பணம், அவருடைய சொத்து, இது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காங்க. இதுக்காக தான் சாலை விபத்துல அவர் இறந்த மாதிரி ஒரு செட்டப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனா போலீஸ் விசாரணையில இது எல்லாமே தெரிய வந்திருக்கு. மேலும் பிங்கியோட பையனே சாட்சியா மாற ஆரம்பிக்கிறாங்க. அவனே தன்னுடைய அம்மாவுக்கு எதிராக சாட்சிகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு எங்க அம்மா எங்க அப்பா கூட என்னை வாக்கிங் போக விடல, என்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அன்னைக்குன்னு பார்த்து பாத்ரூம்குள்ள வச்சு பூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லியிருக்கான். இதனால பிங்கி, சைலேந்திரா, அப்புறம் விகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேத்தையுமே கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி 3 பேத்தையுமே கோர்ட்ல ஆஜர்படுத்தி அதுக்கப்புறம் சிறையில் அடைச்சிருக்காங்க. அழகு ஆபத்தானது அப்படிங்கிறத இந்த கேஸ் கண்டிப்பா உணர்த்தி இருக்கும். பிங்கி எந்த அளவுக்கு அழகா இருக்காங்களோ அந்த அளவுக்கு தந்திரமா அழகா பிளான் போட்டிருக்காங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.